Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ் சினிமாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோஸ் வந்து எப்போவுமே ஒரு மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணுவாங்க. அதாவது ரசிகர்களுக்கு வந்து ஹீரோஸ் அப்படின்னா அப்படி பிடிக்கும். கதாநாயகர்கள் தனக்கு விருப்பமான கதாநாயகர்களை திரையில் பார்த்தா ரசிகர்கள் அப்படி கொண்டாடுவாங்க. அப்படி தமிழ் சினிமாவில் அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஹீரோஸுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் இருந்துட்டு தான் இருக்குது. அவங்க வந்து நிறைய அவங்களோட ரசிகர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்தில் அவங்க எப்படி என்ன கெட்டப்பில் வராங்களோ, என்ன ட்ரெஸ் போட்டிருக்கிறாங்களோ, என்ன ஹேர் ஸ்டைல் வச்சுருக்கிறாங்களோ, இதெல்லாம் ஃபாலோ பண்ணி யதார்த்த வாழ்க்கையிலையும் இன்ன வரைக்கும் கடைப்பிடிச்சிட்டு காப்பிடிச்சிட்டு இருக்கிற ரசிகர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. இப்படி இருக்கிற ரசிகர்கள் மத்தியில் தன்னுடைய துருதுருப்பான நடிப்பாலையும் தன்னுடைய உடல் அசைவாலையும் ஏராளமான ஃபேன் பக்கம் வச்சிருந்த நடிகர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம நடிகர் கார்த்திக். நவரச நாயகன் அப்படின்னு சொல்லி நம்ம ரசிகர்களால் செல்லமாக கூப்பிடப்படுற நம்ம கார்த்திக் இருக்கிறார் பாருங்க. அவர் வந்து அலைகள் ஓய்வதில்லை அப்படிங்கிற ஒரு திரைப்படத்து மூலமாக ரொம்ப பிரபலமானார். முத்துராமனுடைய மகன் கார்த்திக் அப்படிங்கிற காலம் மாறி போய் கார்த்திக் அவர் அப்படிங்கிற தனக்குன்னு ஒரு தனி பேரை வந்து தமிழ்நாட்டு ரசிகர்கள் மத்தியில் சம்பாதிச்சு வச்சிருந்தார். தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, அவர் இந்தியா ஃபுல்லாக வந்து அவருடைய புகழ் வந்து பரவி இருந்தது. இப்படிப்பட்ட அந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் நடித்த திரைப்படங்கள் அவருக்கு வந்து மிகப்பெரிய பேரை வாங்கி கொடுத்துச்சு. அதுலேயும் குறிப்பாக மௌனராகம் அப்படிங்கிற ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த துருதுருப்பான நடிப்புக்கு ஏற்ற அந்த பின்னணி இசையும் அந்த ரேவதி கார்த்திக்குடைய ஜோடியும் வந்து தமிழக அளவில் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு கார்த்திக் அப்படிங்கிறவரை வந்து எங்கேயோ கொண்டு போயிடுச்சு அந்த படம். இப்படி இருக்கும்போது அவருக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை அமைஞ்சு அவரை இன்ன வரைக்கும் ரசிகர்கள் கொண்டாடுறதுக்கு முக்கியமான காரணமாக அமைஞ்ச திரைப்படம் என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்னுமணி. அந்த பொன்னுமணி அப்படிங்கிற படத்தில் வந்து அவருடைய நடிப்பு சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருந்தாருங்க. அந்த படத்தின் மூலமாக அவருக்கு ஏராளமான ரசிகர்கள் வந்து குவிஞ்சாங்க. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் நம்ம கார்த்திக் வந்து உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி அப்படின்னு சொல்லி நிறைய திரைப்படங்களில் கதாநாயகனாக நடிச்சு வந்துட்டு இருந்தார். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா கௌரவ தோற்றம், சின்ன சின்ன கேரக்டர்கள்லாம் ஏற்று நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு நம்ம கார்த்திக். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவர் மிக பிரபலமாக இருந்த காலகட்டத்தில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருநெல்வேலியில் இருந்த ஒரு குடும்பம் வந்து நடிகர் கார்த்திக்கை தேடி அலைஞ்சிருக்கிறாங்க சென்னையில். அப்போ ஒரு வழியாக கார்த்திக் எங்கே இருக்கிறாருன்னு தேடி கண்டுபிடிச்சி போயிட்டாங்க. அப்போ அவருடைய மேலாளர் இருக்கிறார் பாருங்க, அவர்கிட்ட போய் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஐயோ என்ன இது இப்படி சொல்கிறீங்க, இது பெரிய விஷயமாச்சே, அதை நான் உடனே அவர் கவனத்துக்கு கொண்டு போகணுமே அப்படின்னு சொல்லி அவர் மேலாளர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க வந்து, ஐயா என் பையனுக்கு வந்து 43 வயசு ஆகிடுச்சு, இன்னும் திருமணம் ஆகலை, அவன் திருமணம் பண்ண மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறான், அதுக்கும் நம்ம கார்த்திக்கு என்ன சம்மந்தம் கேட்குறீங்களா? அங்கே தாங்க இருக்குது ட்விஸ்ட்டு. அதாவது அவர் வந்து ரொம்ப தீவிரமான கார்த்திக் ரசிகரான். அவர் என்ன சொல்லியிருக்கிறாராம் அப்படின்னா, எத்தனை வருஷம் ஆனாலும் கார்த்திக் வந்து தாலி எடுத்து கொடுத்தா மட்டும்தான் நான் திருமணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி அவரோட திருமணத்தை தள்ளி போட்டுகிட்டே இருந்தாராம். ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த அந்த குடும்பம் நேராக கார்த்திகை போய் சந்திச்சு இந்த விஷயத்தை சொல்றதுக்கு போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த விஷயம் வந்து கார்த்திகோட கவனத்துக்கு போயிருக்குது.
இதை கேட்ட கார்த்திக், ஆஹா இப்படி ஒரு ரசிகருடைய அவருடைய ஆசையை நம்ம நிறைவேற்றியே தீரணும்னு சொல்லி என்ன பண்ணிட்டாராம், அவருக்கு திருமணத்துக்கு நான் வரேன்னு சொல்லி நாளை குறிக்க சொல்லி அந்த நாளுக்கு நான் வரேன்னு சொல்லி உறுதி கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் கிளம்பி போயிட்டாராம். அவரை பார்க்கறதுக்கு மிகப்பெரிய கூட்டம் வந்து காத்திருந்திருக்குது. மதுரையிலேருந்து கார் மூலமாக திருமண மண்டபத்தை நோக்கி பயணித்த கார்த்திக்கு வந்து ஏராளமான ரசிகர்கள் புடைசூழ வந்தாங்களாம். அப்போமே வந்து 180க்கு மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள், டூ வீலர்கள் வந்து அவரை பின்தொடர்ந்து வர அந்த ஏரியா ஃபுல்லாகவே கடுமையான கூட்டம், கடுமையான கொண்டாட்டமாக இருந்திருக்குது. இதை பார்த்த கார்த்திக், ஐயோ நம்ம வெளியில் இறங்கி போக முடியாத, மண்டபத்துக்குள்ளே போக முடியாத, நம்ம ரசிகர்கள்லாம் சூழ்ந்துருவாங்களா, வேறு ஏதாவது சூழ்நிலை மாறிடக்கூடாது அப்படின்னு யோசிச்சு என்ன பண்ணாரான்னா, அந்த தம்பதியரை வந்து கூப்பிட்டு கார் பக்கத்துலேயே நிப்பாட்டி வச்சு தாலி எடுத்து கொடுத்து கார் முன்னாடியே வச்சு திருமணம் நடந்துச்சான். அதோடு மட்டும் இல்லாமல் மணமக்களுக்கு இவர் வாங்கிட்டு வந்த அந்த பரிசையும் அங்கே வச்சே கொடுத்தாராங்க. அந்த ரசிகர் தன்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை மறக்கத்தான் முடியுமா? அவருக்கு நடந்த திருமணத்தை? அப்படி இல்லைன்னா தனக்காக தன் தலைவன் மெனக்கிட்டு வந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவரால் இன்னை வரைக்கும் யோசிக்காம தான் இருக்க முடியுமா?